Lagoon team Puttalam, K B team Lagoon Bazaar அதனுடைய தலைவர். இந்த நல்ல ஒரு அரசாங்கத்தில் அந்த விஷயங்களை செஞ்சு கொள்ளலாம்.
பன்னெண்டு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு, ஒன்பது வயசு பொம்பளை பிள்ளைங்க
அப்ப போலீஸும் சல்லி வாங்குற போலீஸா இருந்தா
ஆர்ப்பாட்டம் எடுத்ததுக்கு போனதுக்கு பிறகு நான் தான் குபா குபால உள்ள மக்கள் தான் ஆர்ப்பாட்டம் எடுத்தது.
இது குபானா
இதை எடுத்தது வந்து வேற ஒன்றுக்காக எடுத்தது. இந்த ரோட்டில் குபா ரோட்டில் ஸ்கூலுக்கு பன்னெண்டு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு, ஒன்பது வயசு பொம்பளை பிள்ளைங்க போகுது. இடையில இருந்துட்டு எல்லாம் ஐஸ் அடிச்சு ஐஸ் அடிச்சு அந்த பிள்ளைங்களை அந்த பிள்ளைங்களை கையை பிடிச்சி இழுத்து இதோட பத்து பன்னெண்டு பேரை அந்த மாதிரி செஞ்சதுக்கு பிறகு இங்கே இருக்கிற பொடியமானுங்க. இப்போ அந்த பிள்ளைங்களுக்காக நாங்களுங்க போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே விடுறது மாதிரி இருந்துச்சு. இதால போதை சம்பந்தமாக தான் இது நடந்தது. அதால தான் நாங்கள் நேற்று ஆர்ப்பாட்டம் மீட்டிங் ஒன்று எடுத்தோம். மீட்டிங் எடுத்துட்டு இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துக்குது. நாங்கள் போதை சம்பந்தமாக எடுத்த ஆட்களில் ஒரு ஆளுக்கு மண்டையெல்லாம் உடைச்சி போலீஸுக்கு போனதுக்கு போலீஸ்லேயும் எந்த எக்ஷன் எடுக்கல. எஸ்கோ எஸ்கோட பாட்டில் திரிஞ்சிட்டாரு. என்ட்ரி என்ட்ரியோட பாட்டில் தான் எழுந்துட்டாங்க.
அட்மிட் பண்ணிக்குது.
அட்மிட் பண்ணிக்கிற ஆளை அட்மிட் பண்ணிக்குது. அட்மிட் பண்ணிடுறதோட நான் வீட்டில் வந்து இப்போ படுக்கிறதுக்கு நாங்கள் பிள்ளைய நான் படுக்க போவோம். படுக்க படுக்க போயிட்டோம். படுக்க போயிட்டு நான் மோடுறதுக்கு பின்னுக்கு இருந்து தண்ணி நிறச்சிட்டு இருக்கிறேன். ஒரு வெளிச்சம் ஒன்று வந்துச்சு. வெளிச்சம் வந்ததோட பார்த்தா இங்கே மீட்டர் பாக்ஸ் மீட்டர் பாக்ஸுக்கும் சேர்த்து நெருப்பு வச்சுக்கிறானுங்க. அது என்னன்னா எல்லாத்தையும் கொல்றதுக்கு, மரண கொல்றதுக்கு தான் இது அவ்வளோ திட்டம் பண்ணி எங்கள் வேலைக்கு நெருப்பு வச்சுக்கிறாங்க.
உங்களோட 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 வீட்டுக்கு உங்களோட வீட்டுக்கு
நம்மளோட வீட்டுக்கு நம்மளோட வீட்டில் நம்மளுக்கு ஏழு புள்ள கிடக்குது. ஏழு எல்லாம் ஒன்பது பேர் வாழ்கிறோம். இது வந்து நல்ல சமுத சமூகத்தில் நல்ல செயல் செய்யறதுக்கு நாங்கள் நல்லதுக்கு இறங்கினதுக்கு தான் எங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட். இதை பார்த்து வா உங்க நாங்கள் எங்கள் பிள்ளைக்கு மட்டும் இறங்கல, நாங்கள் எல்லா மக்களுக்காக தான் இறங்கிக்கிறோம்.
உங்க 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 பிள்ளைகளுக்காக தான் நாங்கள் இறங்கிக்கிறோம்.
இதை பார்த்துட்டு வெளியே இருக்கிற அதிகாரிமாருங்க, அரசியல்வாதிங்க, பொதுமக்களுங்க எல்லாரும் இதுல இருந்து இந்த இதுக்கு இது ஒரு விடுதலை காண்றதுக்காக இதுக்கு பிறகு இது தொடர்ந்து போற மாதிரி இது இதோட அழியிறதுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவி செஞ்சு இதுக்கு ஒரு முடிவு எடுக்க வேணும்.